Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரவை புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. நம்ம எப்போவுமே அரிசி மாவில் ராகி மாவுலெல்லாம் புட்டு செஞ்சுருப்போம். இப்படி ஒரு தடவை ரவையில் புட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பத்து போல் முந்திரியும் திராட்சையும் எடுத்திருக்கேங்க. இப்போ முந்திரி திராட்சையும் நெய்யில் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ திராட்சையும் முந்திரியும் இந்த அளவுக்கு நல்லா வந்து செவந்து வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ நம்ம இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை வறுத்த அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கிறேங்க. வெள்ளை ரவை தான் சேர்க்கணும். வறுத்த ரவை வறுக்காத ரவை எது எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம புட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இப்போ நெய்யில் வந்து ரவையை நல்லா வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுறணுங்க. நம்ம கொஞ்சமாக கையில் எடுத்து பார்த்தோன்னா நல்லா சூடு வரணும். இப்போ இந்த வறுத்த ரவையை வேறு ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போது இது கூட நம்ம என்னென்ன பொருட்கள் சேர்க்கலான்னு பார்த்துடலாங்க. நாலு ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் ஏலக்காய் தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ரவைக்கு தேவையான அளவு உப்புங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஏலக்காய் உப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம அரிசி புட்டு செய்யும்போது எந்த பதத்தில் நம்ம பிசைஞ்சு எடுப்போமோ அதே பதம் தாங்க இந்த ரவை புட்டுக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரவை வந்து பிசையும் போதே நல்ல வாசனையாக இருக்குங்க. நம்ம நெய்யில் வறுத்துருக்கறனால அந்த ரவை மணம், அந்த ஏலக்காய் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ மாவு வந்து இப்படி நான் மொத்தமாக கையில் எடுத்து பிடிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிடணும். அதே ரவையை நல்லா உதுத்து விடும்போது உங்களுக்கு நல்லா கீழே உதிருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம வந்து இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க ரவையை. இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாயிட்ருக்குங்க. ஒரு தட்டு மட்டும் கீழ் தட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க ரவையை வந்து இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டு எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி இன்னொரு ஈர துணி போட்டுக்கோங்க. நம்மளுக்கு இட்லி தட்டு மூடியிலேருந்து தண்ணி வந்து ரவையில் விழாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி செய்கிறது. இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சுட்டேங்க. எட்டுலேருந்து ஒம்பது நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ ஒரு ஒம்பது நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம மேலே ஒரு வெள்ளை துணி போட்டிருக்கறனால ரவையில் வந்து அந்த தண்ணி படலை பார்த்தீங்களா, சூப்பராக நமக்கு ரவை வந்து வெந்து வந்துருச்சுங்க. இனி இந்த ரவையை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க.
முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நம்ம ரவை எடுத்த அதே கப்பில் தான் நான் முக்கால் கப் எடுத்திருக்கேன். நீங்கள் இதை விட அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கூட நான் முக்கால் கப் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போது அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இனிப்பு கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் கரும்பு சர்க்கரை இல்லைன்னா வந்து பனங்கல்கண்டு கூட சேர்த்துக்கலாங்க. அது உங்களோட சாய்ஸ் தான். நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ரவையில் சுகரு தேங்காய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து நான் கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான், சூப்பரான ரவை புட்டு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரவை புட்டை தவிர வேறு எந்த புட்டும் கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சுவை வந்து நல்லாயிருக்கும். ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு ஈவினிங் நம்ம ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப திருப்தியாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் நான் செஞ்ச இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.